சாட்டுகின்றனர்.
வவுனியா கல்மடு குளத்தின் தற்போதைய நிலையே இது. 2011, 2012 மற்றும் 2013 ஆண்டுகளில் வடக்கின் வசந்தம் திட்டத்தின் கீழ் ரூபாய் 6 கோடிக்கும் மேற்பட்ட செலவில் இந்த குளத்தின் திருத்த வேலைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த குளத்தின் மூலம் கிடைக்கப்பெறும் நீரினை நம்பி பெரும்போகத்தில் 300 ஏக்கர் வயல் பயிர் செய்கை மேற்கொள்ளப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார். இருந்த போதிலும் குளம் சிறந்த முறையில் புனரமைக்கப்படாமையினால் சிறுபோகம் 9 ஏக்கரில் மாத்திரமே பயிர் செய்கை மேற்கொள்ளப்படுவதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் குளத்தின் திருத்த வேலைகள் பூரணப்படுத்தப்படவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர் இந்த பிரதேச விவசாயிகள்.
கல்மடு குளம் தான் மிகவும் பெரிய குளமாக இருக்கின்றது. இதில் கிட்டத்தட்ட 150 விவசாயிகளுக்கு மேலவும் 400 ஏக்கர் காணி கிட்ட இருக்கின்றது. இந்த குளத்தை ஆழப்படுத்தினால் இரண்டு முகம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கிறது. அரசாங்கம் ஒதுக்கீடு செய்த நிதியை கூட சரியான முறையில் உரிய அதிகாரிகள் இதை கண்காணிக்கவும் இல்லை, ஆனால் இந்த நிதியை உரிய முறையில் பயன்படுத்தவில்லைன்றது உண்மையிலே மக்களோட அடிப்படை மனித உரிமை மீறல் செயலாக தான் நாங்கள் அதை பார்க்கின்றோம்.
இந்த வேலை குறிப்பிட்ட காலகட்டத்தில் செய்து முடிக்கப்படவும் இல்லை, வேலைகள் ஒன்றும் திருப்திகரமாக செய்யப்படவும் இல்லை. குறிப்பாக கிளை வாய்க்கால்கள் ஒன்றும் இன்னும் சீரில்லாமல் கிடக்கு. இந்த கிளை வாய்க்கால்களில் உள்ள விவசாய பூமிகளுக்கு கேட்டுகள் கட்டி கேட்டுகள் போடப்பட இல்லை. கிளை வாய்க்கால்களிலிருந்து காலிகளுக்கு தண்ணி வர வாய்க்கால்கள் சரியான முறையில் செய்யப்பட இல்லை.
வடக்கின் வசந்தம் வேலைத்திட்டத்தில் 3360 மில்லியன் ரூபாய் செலவில் நீர்ப்பாசன வேலைத்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ஆவணங்கள் குறிப்பிடுகின்றன. அத்துடன் வவுனியா மாவட்டத்தின் 13 நீர்ப்பாசன திட்டங்களின் புனரமைப்புக்கு 630 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. குளம் ஆழப்படுத்தப்பட்டுள்ளதோடு வயலுக்கு போக வேண்டிய வாய்க்கால்களும் பூரணப்படுத்தப்படாத நிலையில் ஒதுக்கப்பட்ட நிதியில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக சந்தேகம் வெளியிட்டுள்ளனர் பிரதேச விவசாயிகள்.